உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஒரு தாய்க்கு இரண்டு பெண்களும் இரண்டு ஆண்களும் இருந்தார்கள். அந்த தாயின் கணவன் திடீரென இறந்துவிட்டார். செய்வதறியாது திகைத்தாள் அந்த தாய். குடும்பத்தை எப்படி நடத்தப் போகிறோமோ என்று கதறினாள். பெண் இட்லி வியாபாரம் பண்ணினாள். அந்த வருமானத்தை வைத்து குடும்பத்தை நடத்த முடியவில்லை. தம்பி தவிர இரண்டு பெண் ஒரு ஆண் வேலைக்கு சென்றனர். தலா ஐநூறு முதல் ஆயிரத்தி ஐநூறு வந்தது. சின்ன பெண் எட்டாவது படித்து கொண்டு இருந்தாள். தந்தை இறந்ததால் வேலைக்கு செல்லும் நிலை. அவள் சென்ற கடையில் பொருட்களை சுத்தம் செய்யும் போது பொருளை உடைத்து விட்டாள். கடைக்காரர் அவர் சிறு குழந்தையாக இருப்பதால் வேலை செய்ய தெரியவில்லை என்று கூறி நிறுத்திவிட்டார். அவள் அக்கா இவளை கிண்டல் செய்தாள். அவளுக்கும் அக்காவிற்கும் அடிக்கடி சண்டை வரும். அவள் அம்மா அக்காவிற்கு தான் பரிந்து பேசுவார். அக்கா வேலைக்கு செல்வதால் இவள் மட்டும்தான் வீட்டு வேலை செய்வாள். அண்ணனுக்கு அதிக சம்பளம் கிடைத்ததால் அவள் அக்காவை வேலைக்கு செல்ல வேண்டாம் என அம்மாள் கூறினார். அவள் அக்காவும் இவளையும் படிக்க வைக்க நினைத்தான் அவளின் அண்ணன். அவளின் அக்கா பத்தாம் வகுப்பில் நானூற்றி ஒன்பது மதிப்பெண் பெற்றாள். பதினொன்றாம் வகுப்பில் பாதியில் தந்தை இறந்ததால் படிப்பை நிறுத்திவிட்டாள். அவளை கரஸ்பாண்டிங் கோர்ஸில் கல்லூரி சேர்த்தனர். இவளுக்கோ படிப்பு சுத்தமாக வராது. ஐந்து பாடத்தில் கணக்கு பாடத்தை தவிர நான்கு பாடத்தில் பாஸ் ஆனதே இல்லை. அவள் அக்கா இதை சொல்லி கிண்டல் செய்தாள். வீட்டிலே இருப்பதால் அவளுக்கு பொழுதை போக்க பள்ளிக்கூடத்திற்காவது போவோம் என நினைத்தாள். அவளும் பள்ளியில் எட்டாம் வகுப்பில் சேர்ந்தாள். அவள் அக்கா கிண்டல் செய்ததற்காகவே நல்லா படிக்க வேண்டும் என நினைத்தாள். எப்படியாவது ஐந்து பாடத்தில் பாஸ் ஆக வேண்டும் என விடாமுயற்சியுடன் படித்தாள். அன்று நடத்திய பாடத்தை அன்றன்று படித்து விடுவாள். புது பள்ளி சக மாணவிகளோ இவளிடம் வந்து நீ எத்தனாவது ரேங்க் வருவாய் என வினவினர். இவளோ நான் பத்தாவது ரேங்க்குள்ள வாங்குவேன் என பொய் சொன்னாள். நான் பாஸ் கூட ஆக மாட்டேன் என்று சொல்ல அவளுக்கு வெட்கமாக இருந்தது. தேர்வும் நெருங்கியது. இவளும் விடாமுயற்சியுடன் படித்தாள். தேர்வும் எழுதினாள். தேர்வு பேப்பர் கொடுக்கும் நாள் வந்தது. ஐம்பது மதிப்பெண்ணிற்கு நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தி இரண்டு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி மூன்று என மதிப்பெண் எடுத்தாள். நான்கு பாடத்தில் நல்ல மதிப்பெண் பெற்றாள். இரண்டாவது ரேங்கில் இருந்தாள். சக மாணவிகளோ இவளிடம் கோபமாக பேசினர். மதிய இடைவேளைக்கு வீட்டிற்கு ஓடிப்போய் அம்மா அக்காவிடம் இரண்டாவது இடத்தில் இருக்கிறேன் என கூறினாள். அக்காவோ நகைத்தாள். பொய் சொல்லாதே, ரேங்க் அட்டையை காட்டு நம்புகிறேன் என்றாள். மதிய இடைவேளை பின் கணக்கு ஆசிரியர் பேப்பர் கொடுத்தார். நாற்பத்தி ஒன்பது மதிப்பெண் பெற்று முதல் ரேங்க் வாங்கினாள். அவளாலே நம்ப முடியவில்லை.
ரேங்க் அட்டையை அக்காவிடம் காட்டினாள். அவளோ, நீ எட்டாவது மறுபடியும் இரண்டாவது வருடம் படிப்பதால் நல்ல மதிப்பெண் பெற்று இருக்கிறாய் என்றாள். அடுத்த வருடம் ஒன்பதாம் வகுப்பில் எப்படி படிக்கிறாய் என பார்ப்போம். அடுத்த வருடமும் விடாமுயற்சியுடன் படித்தாள். முதல் மூன்று மதிப்பெண் எடுத்து வந்தாள். பத்தாம் வகுப்பு வந்தது. அவள் அக்காவுக்கோ நானூற்றி ஒன்பது விட ஒரு மதிப்பெண் கூட வாங்கு பார்ப்போம் என்றாள். பத்தாம் வகுப்பிலும் விடாமுயற்சியுடன் படித்தாள். மதிப்பெண் வரும் நாள் வந்தது. அவளோ கடவுளை வேண்டினாள், அக்காவை விட ஒரு மதிப்பெண் கூட வந்துவிட வேண்டும் என்று. இணையத்தில் அவள் அக்கா மதிப்பெண் பார்த்தாள். அக்கா புன்னகையுடன் தங்கையை கட்டி அணைத்து நெற்றியில் முத்தமிட்டு, நீ நானூற்றி எழுபத்தி இரண்டு மதிப்பெண் பெற்றுள்ளாய் என கூறினாள். அவளோ சந்தோஷத்தில் திகைத்தாள். அவள் குடும்பத்திலே இவள்தான் அதிக மதிப்பெண் பெற்று இருக்கிறாள். அக்காவின் பாசத்தை முத்தத்தில் உணர்ந்தாள். அன்றிலிருந்து அக்காவும் அவளும் சண்டையே போடுவதில்லை. அடுத்தவரின் கேலி கிண்டலை நினைத்து துவண்டு விடாமல் விடாமுயற்சியுடன் இருந்தால் முன்னேறலாம்.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.